ஊழல் மோசடிகளுடன் தொடர்புடையவர்கள் வேட்புமனு தாக்கல் செய்வதனை அனுமதிக்கும் கட்சி தலைமைத்துவங்களை கண்டிக்கும் வகையிலான சட்டம் கொண்டுவரப்பட வேண்டும் என பிரஜைகள் முன்னணியின் செயலாளர் நாயகமும் பாராளுமன்ற உறுப்பினருமான ஜே sri lanka இன்று பாராளுமன்றத்தில் தெரிவித்தார்.
இந்த 20வது திருத்தச் சட்டத்தை நாங்கள் இன்று விவாதித்துக் கொண்டிருக்கின்ற வேளையிலே இந்த 20 பற்றி விவாதிக்கின்ற பொழுது அதை கேட்பது கூட 20 பேர் இந்த சபையிலே இல்லை. ஆனால் மக்களுக்கு மத்தியிலும் ஊடகங்களின் மத்தியிலும் நாங்கள் இந்த 20வது திருத்தச் சட்டத்தை தலையங்கங்களாக தீட்டி வருகிறோம். ஒருவர் எதிர்ப்பதும் ஒருவர் ஆதரிப்பதுமாக பேசி வருகிறோம். ஆனால் நாங்கள் நிச்சயமாக இந்த மக்களை உண்மையில் அந்த மக்கள் வாக்களித்து எங்களை இங்கு அனுப்பிய மக்களுக்கு உண்மையில் நாங்கள் நேர்மையாக இருக்கிறோமா என்ற ஒரு கேள்வி இன்று எழுகிறது. கேபினட்டில் இருந்து கைதூக்கியவர்கள் கூட இன்று இந்த 20வது திருத்தச் சட்டத்தை எதிர்க்கின்ற ஒரு நிலைமைகளை நாங்கள் காண்கின்றோம். 20வது திருத்தச் சட்டத்தை நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் உண்மையில் ஒரு மாவட்டம் பூடாக ஒரு போஸ்டலையோ அல்லது அந்த பிரச்சாரங்களோ நடக்கின்ற பொழுது கோடிக்கணக்கான பணங்கள் செலவிடப்படுகின்றன. நான் நுவரெலியா மாவட்டத்தை எடுத்துக்கொண்டா கூட ஒரு சில பாராளுமன்ற உறுப்பினர்கள் 100-150 மில்லியனை செலவிக்கின்ற ஒரு நிலைமைகளை நாங்கள் காண்கின்றோம். இதைவிட களுத்துறையிலே குமார் வெல்கமா அவர்கள் உரையாற்றுகின்ற பொழுது தான் 300-400 மில்லியன்களை செலவழித்ததாக கூறினார். எனவே ஒரு பாராளுமன்ற உறுப்பினராக வருகின்றவர் 300-400 கிட்டத்தட்ட 3 மில்லியன் US spend பண்ற நிலைமை காணப்படுவதாக அமைச்சர்களை ஒத்துக்கொண்டிருக்கின்றார்கள். சிறுபான்மை இனத்தினவர்களின் பிரதிநிதித்துவம் குறைந்துவிடும் என்று ஒரு பக்கம் பேசப்படுகிறது. உண்மையில் சிறுபான்மை இனத்தின் பிரதிநிதித்துவம் குறைக்கப்படுமாக இருந்தால் அந்த சிறுபான்மை இனத்தின் பிரதிநிதித்துவத்தை எப்படி அதிகரிக்க வேண்டும் என்பதனை பற்றி நாங்கள் விவாதிக்க வேண்டும். tamil பேசும் மக்களின் பிரதிநிதித்துவம் அப்படியே இருக்க வேண்டும் என்றும் முஸ்லிம் மக்களின் பிரதிநிதித்துவம் அப்படியே இருக்க வேண்டும் என்றால் அதற்கான சட்டங்களை இந்த மாற்றத்திலே கொண்டு வர வேண்டும். அதை விடுத்துவிட்டு இந்த 20வது திருத்த சட்டத்தை முற்றுமுழுதாக நாங்கள் எதிர்க்கிறோம் என்று கூறுவதன் ஊடாக இந்த லஞ்ச ஊழலுக்கு பிரதானமாக இருக்கின்ற இந்த தேர்தல் முறைக்கு நாங்கள் முட்டுக் கொடுப்பதாக மாறிவிடும். உண்மையில் 160 ஆசனங்கள் இருக்க வேண்டும், அது 145ஆக மாற்றப்பட்டிருக்க உண்மையில் மிகவும் தவறான ஒரு முறை என்ற 160 தொகுதி முறைகள் இருக்கின்றன. ஆனால் 37 ஆசனங்கள் தேசிய பட்டியலுக்காக வழங்கப்பட்டிருக்கின்றன. எனவே 37 ஆசனங்கள் தேசிய பட்டியலுக்காக வழங்குகின்ற பொழுது உண்மையில் இந்த தெரிவு செய்யப்பட்ட பாராளுமன்ற உறுப்பினர்களிலே முஸ்லிம் மக்களின் பிரதிநிதித்துவத்துக்கு குறைவாகவும் அல்லது tamil மக்களின் பிரதிநிதித்துவத்துக்கு குறைவாகவும் இருக்கின்ற பொழுது அது மலையக தமிழர்களாக இருக்கலாம் அல்லது வடகிழக்கு தமிழர்களாக இருக்கலாம், அந்த பிரதிநிதித்துவம் குறைகின்ற பொழுது அவர்களை அதை நிவர்த்தி செய்யும் முறையிலே தேசிய பட்டியலிலே அவர்களை அனுப்ப வேண்டிய ஒரு முறையிலே இந்த 20 திருத்த சட்டத்தை நாங்கள் திருத்தி அமைக்க முடியும். அதற்கு சிறுபான்மை கட்சிகள் எல்லாம் ஒன்றிணைந்து குரல் கொடுக்க வேண்டும். ஜனவரி 8ஆம் தேதி ஆட்சி மாறியதன் பின்பு அமைச்சர் பதவிகள் எடுத்த tamil பேசும் அமைச்சர்கள் எல்லாம் உண்மையில் இந்த விவாதங்களை அவர்கள் முன்னின்று எடுக்க வேண்டும். அப்பொழுது அடிபட்டு அமைச்சர் பதவிகளை எடுத்துவிட்டு இன்று திடீரென்று 20வது எதிர்க்கிறோம் என்று கூறுவது எந்த வகையில் சாத்தியப்படும் என்று எங்களுக்கு தெரியும். இந்த பாராளுமன்றத்திலே எத்தனால் செய்பவர்கள், கூடு கடத்துறவர்கள், கஞ்சா கடத்துபவர்கள் எல்லாம் இந்த பாராளுமன்றத்தில் நிரம்பி வருகிறார்கள். இவர்களுக்கு நொமினேஷன் கொடுத்ததும் இந்த அரசியல் கட்சிகளின் தலைவர்கள் தான். இந்த 20வது திருத்த சட்டத்துக்குள்ளே குடுகடத்துறவர்கள் அல்லது எத்தனை கொடுக்கிறவர்கள் இருக்கிறார்கள் என்றால் அவர்களுக்கு நொமினேஷன் கொடுக்கின்ற பொழுது அந்த தலைமையை தண்டிக்கின்ற ஒரு சட்டம் ஒன்று உருவாக்கப்பட வேண்டும்.